Welcome to free style Aimpon jewellery. இன்றைக்கி நம்ம free style ஐம்பொன் ஜுவல்லரிலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னா, 150 மில்லிகிராம் கோல்டு ஏற்றின செயினுக்கும் கோல்டே ஏற்றாத பியூர் ஐம்பொன் செயினுக்கும் டிஃப்ரெண்ட் தான் பார்க்க போகிறீங்க. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோல்டே ஏற்றாத பியூர் ஐம்பொன் செயின். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 150 மில்லிகிராம் கோல்டு ஏற்றி கொடுத்துட்ருக்கோம். இந்த செயினுக்கெலாம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலும் 10 மாதம் கேரண்டி கொடுக்குறோம். உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் வரவே வராது. இந்த செயின் கலர் டல் ஆனாலும் உங்களுக்கு ஐம்பொன் கலர் மாதிரி தான் வரும். கவரிங் செயின் மாதிரி அந்த கருத்து போகிறது அந்த மாதிரி கருத்துலாம் போகாது. ஓரளவுக்கு ஐம்பொன் செயின் கலர் தான் வரும். செயின் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பவுன் கணத்தில் 4 பக்கமும் கட்டிங் அடித்த மாதிரி மாடல். இல்லை நீங்கள் எனக்கு இதை விட கனம் கம்மியாக வேணும், இதை விட கனம் அதிகமாக 10 பவுன் கணத்தில் வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த செயினோட ப்ரைஸ் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்துட்டு அதில் ஏதாவது மாடல் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயிலேருந்து எல்லாமே சொல்லிடுவோம். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். நம்ம கடை ஈரோட்டில் தான் இருக்குது. ஈரோட்லேருந்து சக்தி போகிற ரோட்டில் தண்ணீர் பந்தல் பாளையம் ஸ்டாப் நேம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு வேலை செய்கிற ஆசாரங்களை வச்சு தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் கோல்டில் ஒரு செயின் என்ன எடுத்தீங்கன்னா எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அதே ஃபினிஷிங் தான் இருக்கும். இதே மாதிரி ஐம்பொன் வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.